வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் போய் தலையிடக்கூடாது. நடக்கிறது நடக்கட்டும். ஏன்னா இங்க எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற நோக்கத்துல பயணப்பட்டாலும் சில விஷயங்கள் நம்மளை இழுத்து கொண்டு போய் இல்லை நில்லு, நின்று உன்னுடைய கருத்தை பேசு அப்படின்னு சொல்லி தள்ளப்படக்கூடிய ஒரு தருணத்துல தான் இந்த ஒரு பதிவை நான் உங்ககிட்ட கொடுக்க வந்திருக்கேன். ரொம்ப லேட்டாக வந்திருக்கேன். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு வாரத்திற்கு மேலே ஆயிடுச்சு அந்த பிரச்சனைகள் வந்து இப்போ நான் பேச நான் வந்திருக்கேன். அதாவது இங்க வந்து முதல்ல ரெண்டு விஷயத்தை நான் தெரியப்படுத்திக்கிறேன். நான் மதங்கள் சார்ந்து பேச வரல, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, என்ன நடந்தது, இப்ப நடந்ததுக்கு மகிழ்ச்சியா அப்படின்றதையும் நான் பேச வரல. ஆனால் அப்ப என்னம்மா பேச வரீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமா, அதாவது ஒரு சிறுவன், முதல்ல அந்த ஒரு இஷ்யூவை நம்ம பேசிடுவோம். ஒரு சிறுவன், அந்த சிறுவன் வந்து அந்த ராமர் கோவில் அஹ் விசேஷத்தை அப்போ வந்து பிரச்சனை பண்ற மாதிரி செய்தியாளர்கள் கிட்ட படிப்பை பத்தி ரொம்ப பேசுறான். கடவுள் எதுக்கு ஆகுறாரு, கடவுள் எதுக்குமே ஆகல, ஆஹ் படிப்பு தான் முக்கியம், ஏன் இது கோயிலுக்கு வந்து இவ்வளவு பணம் செலவு பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த சிறுவன் பேசுறான். முதல்ல அந்த சிறுவனுக்கு பெரிய வந்து ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிருவோம். ஏன்னா அறிவு சார்ந்து அவனுடைய வயதுக்கு மீறிய எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் வந்து மதிப்பு கொடுத்துடலாம். ஆனால் அவனுக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு. இது மட்டுமே இல்லை. இது வந்து நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, அவனுடைய அறிவு சார்ந்து, அவனுக்கு பள்ளிக்கூடம் சார்ந்து, படிப்பு சார்ந்து, கல்வி சார்ந்து அவன் பேசப்பட்டிருக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க கோவிலுக்கும் கல்விக்கும் சண்டை நடக்குதா? மதங்கள்ல எப்படி பிரச்சனைகள் ஆகுதோ அது போல கல்விக்கும் கோவிலுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கா? சண்டை நடக்குதா? என்னோட கேள்வி அதுதான். அப்பதானே நம்ம பேசணும், இது கோவில் பெருசு இல்ல, கல்விதான் பெருசு அப்படின்னு சொல்லி. கல்விக்கும் இங்க தெய்வத்திற்கும் வழிபாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதுதான் நான் கேட்கிறேன். இப்போ அந்த சின்ன பையன் பேசிடுறான், ஏன் இவ்வளவு செலவு பண்றீங்க, நம்ம சூர்யா சோதிகா மாதிரி. அவங்க கேட்டாங்க இல்லையா, கோவில் எதுக்கு, ஸ்கூல் எது கட்டலாமே, ஸ்கூல்ல பிள்ளைங்க படிப்பு தான் முக்கியம், கோவில் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. நான் என்ன கேட்கிறேன், சரி கரெக்ட், கோவில் தேவையில்லை, படிப்பு தான் தேவை, அதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்க மக்களுடைய பணத்துல தான் வாழக்கூடியவங்க. யாராவது ஒருத்தராவது இலவ இலவச பள்ளிக்கூடமோ இல்ல இலவச காலேஜோ கட்டி படிப்பு கொடுக்கலாமே. நீங்க ஏன் ட்ரஸ்ட் வச்சு படிப்பு கொடுக்குறீங்க? அந்த ட்ரஸ்ட்ல உங்க பணம் மட்டும்தான் வருதா? இல்லையே, ஒட்டு மொத்தமா இருக்கிற எல்லா பணக்காரங்களோட பணம் தானே அந்த ட்ரஸ்ட்ல வருது. நீங்க உங்க குடும்ப சார்பா மட்டுமே பள்ளிக்கூடமோ ஒரு ஸ்கூலோ கட்டி படிப்பை கொடுத்துட்டு இந்த வார்த்தை சொல்லியிருந்தா நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் இல்லையா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் அரசியல் சார்ந்தும் பேச வரல. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து கொண்டு போறாங்க, நான் அதுக்குள்ள வரல. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் கேள்விகளுக்கும் தான் நான் விளக்கம் கொடுக்க வந்திருக்கேன், சரியா? சரி, அதுக்கு அடுத்து என்னன்னா, ஒரு கோவில் உருவாகுது அப்படின்னு சொன்னா அங்க வந்து பிச்சைக்காரர்கள் அதிகரிக்கிறாங்க, கோவில்ல வந்து தெய்வம் எதுக்கு ஆகுது, எதுக்குமே ஆகலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, கோவிலில் பிச்சைக்காரர்கள் அதிகரிக்கட்டும், அவங்க வாழ்ந்துட்டு போகட்டும். பிச்சைக்காரர்கள் இருக்க போய் தானே கோவிலுக்கு வராங்க. கோவில் இருக்கிறதுனால மட்டும் எப்படி பிச்சைக்காரர்கள் வருவாங்க? சரி, அப்படியே அங்க போய் உணவுக்கோ உடைக்கோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துல உட்காரும் போது அவனுக்கு வாழ்வாதாரம் அங்க கிடைக்குதுன்னா கிடைச்சிட்டு போட்டுமே, யாரும் உருவாக்க முடியாது இல்லையா? கோவிலே இல்லை அப்படின்னு சொல்லும்போது பிச்சைக்காரர்கள் இருக்க மாட்டாங்களா? இல்லை, நம்மளால முடியல, உழைக்க முடியல, சாப்பிட முடியலன்னா பிச்சை எடுக்க வந்துதான் ஆகணும், யாரா இருந்தாலுமே, இல்லையா? சரி, ஒரு கோவில் உருவாகுது அப்படின்னா கோவிலே தேவையில்லை, கல்விதான் தேவை. இப்போ கல்வி எந்த வகையில குறைச்சலா இருக்கு? எல்லா இடத்துலயுமே பள்ளிக்கூடங்கள் அதிகரிச்சுதான் இருக்கே தவிர குறைஞ்சு இல்லை. எங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க அதிகரிச்சு, அதாவது ஒரு ஸ்கூல் இருக்கு, அந்த ஸ்கூல்ல பிள்ளைங்க நிறைஞ்சு போயிருக்காங்க, அங்க உட்கார கூட இடம் இல்லை, அதனால கல்வி இல்லாம இருக்கு அப்படின்னு யாரை சொல்ல முடியும்? பள்ளிக்கூடங்கள் நிறைய இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நான் மலைவாழ் மக்களை நான் பார்க்க போறேன் இல்லையா, அங்க ஸ்கூல் இருக்கு, அழகா ஸ்கூல் கட்டி வாத்தியார் போட்டு சம்பளம் கொடுத்து அழகா வச்சிருக்காங்க, பிள்ளைங்க தான் இல்ல பள்ளிக்கூடம் போறதுக்கு. இப்படி நிறைய இடங்கள்ல என்னால பார்க்க முடியும். அதனால இங்க கல்விக்கும் கோவிலுக்கும் சண்டை தேவையில்லை, சரியா? சரி, இப்போ ஒரு கோவில் அமையுது அப்படின்னா கோவில்ல தெய்வம் வந்து நேரடியா பேசுதா? இந்த விதாண்டாதவாதமான கேள்வி, இந்த விதாண்டவாதமான கேள்விகளுக்கு வந்து விளக்கங்கள் காலமெல்லாம் கொடுத்துட்டே இருக்கேன், நானும் கொடுத்துட்டு இருக்கேன் என்னோட பதிவுல, நீங்களும் கேட்டுட்டே தான் இருக்க போறீங்க. இது வந்து இன்றைக்கு நேற்று கிடையாது. என்றைக்கு கண்ணதாசன் கண்ணதாசன் எடுத்துக்குவோமே, அவரு கூட தெய்வமே இல்லைன்னு சொன்னவர் தெய்வத்தை உணரக்கூடிய தன்மை வந்தது. அதே போலதான் எல்லாருமே ஒரு கால சூழல்ல கண்டிப்பா கடவுளேன்னு சொல்லக்கூடிய ஒரு வரியை இறைவன் கொடுத்தே ஆவார். இங்க இறைவன் வந்து யாருக்கிட்டையும் எனக்கு கோவில் எழுப்பு, எனக்கு பூஜை பண்ணு, எனக்கு அள்ளி கொடுன்னு கேட்கல. நமக்காகத்தான் நான் உருவாக்கிக்கிறோம். நமக்கு தான் கோவில் தேவை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருப்பதியிலிருந்து அன்றாட ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன கோவில்கள்ல கூட கூட்டம் குமிஞ்சிருக்கு, அன்றாட குமிஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் கூட, எத்தனை வழிபாடு இருந்தும் கூட எத்தனை கெடுதல்கள், எத்தனை கெட்ட விஷயங்கள், அஞ்சு வயசு பிள்ளைய கூட கற்பழிக்கக்கூடிய ஒழுக்கங்கெட்ட தரங்கட்ட செயல்கள் இத்தனை கோவில் இருந்து இத்தனை வழிபாடு இருந்தும் கூட நடந்துகிட்டு தான் இருக்கு. குறைஞ்ச பாடு கிடையாது. ஒரு கோவிலுக்கு போனா நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல ஒரு ஒழுக்கத்தை கொடுத்து, ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து, தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய அத்தனையுமே ஒரு ஆன்மீகம் கொடுக்க முடியும். ஆன்மீகத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். எந்த வழிபாடா வேணாலும் இருக்கட்டும். நான் இது ஆன்மீகம் சொன்னோனே நீங்க ஒரே மதத்துல சொல்லிடுவீங்க. மதம் சார்ந்து நான் பேசல. இதே முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஒரு சர்ச் இருக்கு. சர்ச்சுக்கு போறவங்க நல்லவங்களா தான் இருக்க முடியும், நல்ல மனதை கொடுக்க முடியும். அவர்னால அந்த கடவுள்னால மனதை மாற்றிக்கொள்ள முடியும், அவங்களை நல்வழிப்படுத்த முடியும். முஸ்லீமா இருந்தாலும் அதே தான். அப்ப அது ஏன் உருவாகுது? இங்க என்ன போட்டியா? கல்விக்கும் கடவுளுக்கும் போட்டியா இருக்கு? ஆயிரம் தான் நீங்கள் அறிவியல் சார்ந்து வாழ்ந்தாலும் இறைவன் அல்லாது இங்க ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பிறப்பும் இறப்பும் அவன் கொடுத்தது. இங்கு சூட்சமம் நிறைந்தது வாழ்க்கை. ராமர் ராமர் கோவிலுக்கு வருவோம். இப்ப ராமர் கோவில் அவசியமா? ஏன் இந்த கோவில்? நல்லா யோசிச்சு பாருங்க. தஞ்சை பெரிய கோயிலு இன்னைக்கு அத்தனை பேருமே, நாட்டு மக்கள் அத்தனை பேருமே பாரபட்சம் இல்லாம போய் பாக்குறீங்க இல்லையா? அதெல்லாம் பாரம்பரியம், வரலாறு, ஒவ்வொன்னும் அப்படியே உயிருக்குள் உணரக்கூடிய தன்மை கொடுக்கக்கூடியது. ராமாயணம் படிச்சவங்க ராமருக்கு கோயில் எதுக்குன்னு கேட்க மாட்டீங்க.
இப்போ ஒரு அரசியல்வாதியோ ஒரு நடிகரோ யாரோ ஒருத்தர் அவருக்கு சிலையோ கோடிக்கணக்கா செலவழிச்சு ஒரு பேனா வச்சதெல்லாம் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அப்போ அவங்களை மதிக்கத்தக்க விஷயமாகத்தானே அதை அந்த போய் அத்தனை கோடி செலவழிச்சு மக்கள் பார்க்கணும், மக்களுக்கு அதன் மூலமாக ஒரு விஷயம் போய் புரியணும்னு நினைக்கிறாங்க. இப்ப கலைஞர்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அவரு தமிழை வந்து பெருசா பேசுறவரு, எழுதுறவரு, கதை உரைநடைகள்லாம் பயங்கரமா வந்து பண்ணுவார் அவரு. அப்ப அதெல்லாம் போய் மக்கள் மனதுல பதியணும், காலமெல்லாம் கலைஞரை யாரும் மறந்துடக்கூடாது. அப்ப அவரை நினைவுக்கு கொண்டு வரும் விதமாகத்தானே அத்தனை பேருக்கும் போய் செலவைக்கிறாங்க, அவங்களுக்கு உண்டான செலவுகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஏன் நம்ம வரலாற்றுக்குரிய ஒரு விஷயத்துல நம்ம பண்ணதை ஏன் இவ்வளவு பெருசா பேசணும்? அப்ப உங்களுக்கு வரலாறு முக்கியம் இல்லைன்றவங்க ஒதுங்கி போங்க, எங்களுக்கு வரலாறு முக்கியம். இங்க ஏன் அங்க அந்த தெய்வம் வேற இந்த தெய்வம் வேற? இறைவன் எல்லாம் ஒன்றுதான் ஐயா. இங்க வரலாற்றிலே நாம் உருவாக்கி கொண்ட ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான உருவங்கள் தான் வேறையே தவிர இறைவன் ஒன்றுதான். ஏன் இதுல கொண்டு போய் நீங்க முழுக்க முழுக்க அதில் அரசியல் சார்ந்திருக்கு எனக்கு புரியும். இருந்தாலும் என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கு தான் நான் விளக்கம் கொடுக்கிறேன். இறைவனை குறை சொல்பவர்கள் இந்த உலகத்துல இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன். இறைவனே இல்லை அப்படின்னு ஒரு கஷ்டமான ஒரு சூழல் வந்துருச்சுன்னா இறைவன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இறைவனே இல்லைன்று சொல்பவர்கள் கூட சொல்பவர்கள் கூட கடைசி தருணத்துல இறைவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை எதிர்பார்த்து அவன் காத்துட்டே இருப்பான். நீ இறைவன் இல்லைன்னு சொல்றது கூட அவன் உனக்கு நிர்ணயிச்சதுதான், நீ நிர்ணயிச்சது கிடையாது. அடுத்த நொடி என்ன நடக்கும்? இயற்கை சார்ந்து உன்னால ஒரு விஷயத்தை முன்கூட்டி ஏதாவது பாதுகாப்பு பண்ணிக்க முடியுமா? ஐயோ மழை கொட்டிருச்சு, வெள்ளம் வந்துருச்சுன்னு உன்னால சொல்ல முடியுதே, உன்னால ஒரு விஷயத்த உன்னால இயற்கையை நிப்பாட்ட முடியுமா? இன்னைக்கு வெயில் அடிக்காத என்ன சொல்ல முடியும் உன்னால? இயற்கையை உன்னால நிப்பாட்ட முடியுமா? ஏதாவது ஒண்ணு. இயற்கை தானப்பா இறைவன். அப்புறம் ஏன் உருவ வழிபாடு, அப்புறம் ஏன் கோவில்? அப்ப நாங்க என்ன பண்றோம்? எங்களுக்கு இயற்கையில ஒரு சக்தியை கொண்டு வந்து ஒன்றிணைச்சு உட்கார வச்சு அதுல மக்களுக்கு உண்டான கர்மாக்களை குறைச்சு அவங்களை நல்வழிப்படுத்தி ஒழுக்கத்தை கத்துக் கொடுத்து நல்ல வாழ்க்கையை கத்துக் கொடுக்கக்கூடிய இடமாகத்தான் நான் மத சார்ந்து இல்லை, எல்லா மதத்திலையுமே அதுதானே நடக்குது. ஒரு கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே அதுதானே நடக்குது. அப்போ இந்த கல்வியோட எதுக்கு இணைச்சு விடணும்? படிக்கட்டுமே, மக்களை யார் படிக்க வேணாம் கோயிலுக்கு வாங்கன்னு யார் கூப்பிட்டது? எங்கேயாவது போர்டு எழுதி போட்டிருக்காங்களா? கல்வி கற்காதீர்கள் கோவிலுக்கு வாங்கள் அப்படின்னு யாராவது போர்டு போட்டிருக்காங்களா? பள்ளிகள் இப்போ ஊர் ஊருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பன்னெண்டு பிள்ளைங்க இருக்கும். இன்னைக்கு வீட்டுக்கு ஒத்த பிள்ளை இருக்கு. ஆனா ஸ்கூல் எத்தனை இருக்கு? எத்தனை இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். ஒரு ஊர்ல ஸ்கூல் மூணு நாலு பார்க்க முடியுது என்னால. தனியார் ஸ்கூல் ரெண்டு, கவர்மெண்ட் ஸ்கூல் ரெண்டுன்னு நம்ம பார்க்க முடியுது. வீட்டுக்கு ஒரு குழந்தை தான் இருக்கு. அப்படி பள்ளிக்கூடங்களும் காலேஜுகளும் தனியார் ஒரு ஸ்கூல்கள் இங்கிலீஷ் மீடியங்கள்னு கூடிக்கிட்டு தானே இருக்கு. எங்க கல்விகள் குறைஞ்சிருக்கு? எந்த கோயில் கல்வியை குறைச்சி எடை போட்டுச்சு? எந்த கோவில் கல்வியை வேணாம்னு சொல்லிச்சு?
அப்போ ஒரு சின்ன பையன் கேட்டுட்டான் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அதை வைரலாக்கி வெளியெல்லாம் வந்து அப்படியே அப்படியே இந்துக்களை அப்படி பண்ணிட்டாங்க. இதுல ஒரு வரி சொல்றாங்க தங்கங்களா, சங்கிகள். எப்பா சங்கி அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? நண்பர்னு அர்த்தம். சங்கிக்கு எதிர்முனை என்ன அர்த்தம் தெரியுமா? தெரியாதவங்க இப்ப தெரிஞ்சுக்கோங்க. சங்கி அப்படின்னு சொன்னால் நண்பர்னு அர்த்தம். உனக்கே அர்த்தம் தெரியாம நீ சங்கி சங்கின்னு எங்களை நண்பர் நண்பர் நண்பர்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால சொல்லிக்க சந்தோஷம் தான் படுறமே தவிர கவலைப்பட கிடையாது. இப்ப சமீபத்துல ரஜினி ஐஸ்வர்யா அவங்க கூட சொன்னாங்க, எங்க அப்பாவை சங்கின்னு எப்படி சொல்லலாம்? அர்த்தம் புரிஞ்சுக்கோமா தங்கமே, அர்த்தம் புரிஞ்சுக்கோ. உங்க அப்பாலாம் வந்து ஒரு தெய்வத்தோட பயணப்படுறவர். இன்னைக்கு ஒரு முஸ்லீமுக்கு ஒரு படம் எடுத்துட்டாருன்றதுக்காக அப்படியே பல்ட்டி அடிக்கலாமா? பல்ட்டி அடிக்கலாமா? எல்லா தெய்வமும் ஒண்ணுதான். அந்த சங்கி வார்த்தை உனக்கு என்ன அவ்வளவு பெரிய மோசமான வார்த்தை ஆகி போயிடுச்சு? உங்களை பத்தி ஊடகத்துல வராத விஷயங்களா அந்த சங்கியில வந்துருச்சு. அதுக்கெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு சொல்லலை, எங்களை ஏன் அப்படி போட்டேன், எங்களை எப்படி போட்டேன்னு கேட்கல. அந்த சங்கியை மட்டும் எடுத்துட்டு ஓடி வர, இது ஏன் எங்க அப்பாவை இப்படி சொல்றீங்க? சொல்லா சொல்லிட்டு போட்டுமே. சங்கி என்றால் நண்பன் என்று அர்த்தம். எல்லாருமே சங்கின்னு சொல்ல சொல்ல சந்தோஷம் தான். நாங்களை எங்களை வந்து நண்பர் நண்பர் நண்பரே நண்பரேன்னு கூப்பிடுறீங்க, அதான் மகிழ்ச்சி படுறோம் நாங்க எல்லாருமே. அதனால இங்க இறை வழிபாட்டுல அதே போல இந்துக்கள்லயே வந்து ஆன்மீகத்திலேயே வந்து நிறைய பிரிவுகள் இருக்கு, நிறைய பிரிவு முறைகள் எல்லாம் இருக்கு. ஆஹ் இந்த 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 வழிபாடு பண்றவங்க வேற, அந்த வழிபாடு பண்றவங்க. நான் இதுக்குள்ள எல்லாம் போகல, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, இதுக்குள்ள எல்லாம் நான் போகல. எனக்கு தேவை என்னன்னா, கல்விக்கும் கடவுளுக்கும் ஏன் முடிச்சு போடுற? ஒரு சிறுவன் பேசுறான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு அந்த விவரம் என்ன தெரியும்? அவனுக்கு ராமாயணத்தை பத்தி என்ன தெரியும்? ராமாயணத்தை பத்தி தெரியாதவர்கள், அறியாதவர்கள், நம்மளுடைய வரலாற்றை பற்றி புரியாதவர்கள் வேணா ராமரை பத்தி தவறா பேசலாம், ராமர் கோவில் எதுக்குன்னு கேட்கலாம், கோவிலே வேண்டாம்னு சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். இறைவனை உணர்ந்த யாரும் அதை சொல்ல மாட்டாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு ராமாயணத்தை முழுசா படிங்க, அது என்ன சொல்லுது நம்மளுக்குன்னு படிங்க. அப்போ வரலாற்றை உருவாக்க பாருங்க. ஒரு தாத்தா பாட்டி சேர்த்து வச்ச சொத்தை வாங்குறதுக்கு கோர்ட்ல நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி தாத்தா பாட்டி சேர்த்து வச்ச சொத்தை, என் தாத்தா பாட்டி வாங்கினது, என் தாத்தா பாட்டி சம்பாரிச்சது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, இதுவும் நம் தாத்தா பாட்டி சொத்து தான். அதை மீட்டு எடுத்துட்டு இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வழிபாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. யாரும் இங்க சுருட்டி தலையில வச்சுக்கிட்டு போறதுக்காக கிடையாது. யாரும் இங்க இறந்து போகும்போது ஒவ்வொரு கோவிலையும் சுருட்டி அப்படியே தலைமாட்டில் வச்சுட்டு போறதுக்கு கிடையாது. இங்க எத்தனையோ பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைங்க இல்லாம கூட நாங்க பார்த்திருக்கோம். பத்து பிள்ளைங்க இருப்பாங்க, அஞ்சு பிள்ளைங்க இருப்பாங்க, நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். எந்த கோவிலிலும் வழிபாட்டுக்கு ஆள் இல்லைன்றது யாரையாவது சொல்ல முடியுமா? ஒரு கோவிலை காமிக்க முடியுமா? இந்த கோவில் இங்க இருக்கு, வேஸ்டா உருவாயிருக்கு, வேஸ்டா கட்டிட்டாங்க, இங்க கோவில ஆளே போக மாட்டாங்க, அப்புறம் எதுக்கு அந்த கோவிலுன்னு ஒரு கோவிலை காமிக்க முடியுமா? இங்கே வ உருவாகி இருக்கக்கூடிய அத்தனை கோயில்கள்லையும் மக்கள் வழிபாடு இருக்கு. அவங்களுக்கு ஒரு நிம்மதி அப்படின்னா அது அங்கதான் கிடைக்கும்.
கல்வி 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 கல்விக்கு அறிவை கொடுக்கக்கூடியதும் கடவுள் தான். கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் கொடுக்க முடியும். நீங்க எதிர்பார்க்குறீங்க கடவுளா அப்ப நேரில் வரணும்ல, என் கஷ்டத்தை போக்கணும்ல, எனக்கு பணத்தை அள்ளி கொடுக்கணும்ல, எனக்கு வசதி வாய்ப்பை கொடுக்கணும்ல, எனக்கு வர்ற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து விடணும்ல, அப்பதான் கடவுள் இருக்காரு அப்படின்னு சொன்னா நீ நம்பவே வேணாம், நம்பவே வேணாம். அப்போ உங்க அப்பா அம்மா உயிரோட இருக்கணும், உங்க தாத்தா பாட்டி உயிரோட இருக்கணும், உங்களுடைய மூதாதையர் உயிரோட இருக்கணும். யாருமே இங்க அழிய மாட்டாங்க. எல்லாருமே நல்லா ஆரோக்கியமா நல்லா வீடு வாச பணக்காரரா வாழ்ந்துட முடியும். இங்க இறைவன் சூட்சமமானவன். இங்க இறை சக்தி அத்தனையும் சூட்சமம் நிறைந்தது. ஒருத்தர் கூட அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. இறைவன் அருகிலேயே வாழ்ந்தவர்கள் கூட இறைவனை முழுதாக உணர்ந்து கொள்ள முடியாமல் கடவுள் கடலளவானவர், கடவுள் கடல் எங்க இருக்கு, எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுதுன்னு யாருக்கும் தெரியாது. என்னால் இறைவனை இன்னும் முழுமையாக உணர முடியலன்னு இறைவன் கூடவே இருந்து இறைவனுக்கு அர்ப்பணிச்சவங்க கூட இன்னைக்கு உண்மையா இறைவனை முழுதாக புரிஞ்சு கொள்ள முடியாது. நீங்க எம்மாத்திரம், நீங்க எம்மாத்திரம், நீங்க எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அதனால இது கடவுளை வந்து முழுமையாக புரிந்து கொள்வதற்கு இங்க யாருக்குமே அஹ், புரியாது, உண்மையா புரியாது. ஏன்னா நான் தான் சொல்றேனே, கடவுள்கிட்டயே வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை கடவுள்கிட்டயே முடிக்க போறப்ப கூட சொல்லுவாங்க, இன்னும் என் இறைவனை முழுமையாக என்னால் உணர முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க தான் அதிகம். அதனால தேவையில்லாமல் எந்த விஷயத்தை அரசியலாக்கணும், எந்த விஷயத்தை எதோடு முடிச்சு போடணும்னு கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு முடிச்சு போடுங்க. தேவையில்லாத விஷயங்களை நம்மளே பேசுவோம், பேசிட்டு என்ன பண்ணுவோம், கோயில்ல போய் உட்காருவோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் கடவுளே இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லைன்னு சொல்ற எத்தனையோ பேரை நான் கோவில்கள்ல பார்த்துட்டு இருக்கேன். என்னடா இது பதிவுல வந்து இந்த மாதிரி பேசினாங்க, நம்ம மொபைல்ல பார்த்தோமே, டிவியில செய்தியில பார்த்தோமே, இன்னைக்கு பார்த்தா கோயில்ல வந்து தட்டுப்பழத்தோட துண்டை போட்டு நிக்கிறாங்களே, ஒரு பட்டுச்சேலை கட்டி வந்து நிக்கிறாங்களே, நான் பார்த்திருக்கேன். அதனால இந்த ஊடகத்துல வரக்கூடிய எல்லாமுமே உண்மைதான், ஊடகத்துல வரக்கூடிய எல்லாமுமே நடைமுறைதான் அப்படின்னு சொல்லி யாரும் நம்பிட முடியாது. அவங்கவங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு, அவங்கவங்களுடைய வாழ்க்கை முறை இருக்கு. இங்க அரசியலை தாண்டி இயற்கைக்குள்ளும் இறைவனோடும் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. அதை புரிஞ்சு பார்த்து எல்லாருமே பேசுங்க. ராமர் கோவில் அவசியமா, அம்மன் கோவில் அவசியமா, சிவன் கோவில் அவசியமா, அப்படியெல்லாம் கிடையாது. இங்க வரலாற்று நமக்கு வந்து கூடு திருப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை யோசிச்சு பாருங்க. இங்க நீங்க போய் கடவுளை வணங்க வேண்டாம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா லட்சம் லட்ச மக்கள் அன்றாடம் போய் அதே ராமரை வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதோ மூலையில இருக்கக்கூடிய ஒண்ணு ரெண்டு பேரு இந்த மாதிரியான பேச்சுக்கள் பேசுறாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் நம்ம நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லைதான். இருந்தாலும் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்கிட்ட கேட்கிற பிள்ளைங்களுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு கூட, இந்த விளக்கம் கூட, என்னுடைய மனதில் இருந்த விளக்கத்தை கூட. ஏன்னா இத்தனை நாளும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஏன் விளக்கம் சொல்லணும்? ஒரு சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு என்ன புரியும்? அவன் கேட்டுட்டான் அப்படிங்கிறத உடனே வைரலாக்கி அதை எடுத்து சங்கிகளுக்கு சரியான அடி, சரியான அவசியம் அப்படி இப்படின்னு சொன்னா என்ன சரியான விஷயம்? நீ ஆயிரம் தான் தெய்வம் இல்லை, ஆயிரம் தான் கோவில் எதுக்கு, அது எதுக்கு, இது எதுக்குன்னு நீ சொன்னாலும் கடைசியில கோவில்கள் உருவாகும். அதே கோவிலில் நீயும் போய் நின்று வழிபாடு பண்ணுவ. இல்ல கடைசி நேரத்துல போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இறைவா என் வலியை போக்கு, என்னுடைய உடலை நான் சரியாக்கு, இல்ல உங்ககிட்ட கூப்பிட்டுக்கன்னு அதே இறைவன் கிட்ட போய் முறையிடுற எத்தனையோ பேரை நான் என்னுடைய வாழ்க்கை முறையில நான் வாழ்ந்து வந்த இந்த சிறிது கால வாழ்க்கை முறையில நான் பார்த்து வந்திருக்கேன். அதனால இதெல்லாம் பெருசே கிடையாது, யாருக்கும் விளக்கம் சொல்லி புரிய வைக்கவும் முடியாது.
சரியா? அதனால இன்னைக்கு வந்து இந்த ஒரு பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. சிறுவனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய அறிவு சார்ந்த கேள்விகள் தானாக வந்ததா அல்லது சொல்லிக் கொடுத்து வந்ததா என்பது கூட எனக்கு சந்தேகம் இருக்கு. அதனால பேசின வரைக்கும் அவனுக்கு வாழ்த்துக்கள் தான். அவனுடைய படிப்பு கண்டிப்பாக தொடரும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் புரியாம பேசக்கூடாது, அவன் சொல்றானே அப்படின்றதுக்காக. அங்க எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கு, எத்தனை காலேஜ் இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, எத்தனை தனியார் ஸ்கூல் இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அதனால ஒரு சிறுவன் பேசிட்டான் அப்படிங்கிறதுக்காக அதை உடனே எடுத்து ராமர் கோவில் எதுக்கு எதுக்குன்னா எத்தனை போராட்டங்களுக்கு பிறகு, எத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு அங்க நிரூபிக்கப்பட்டது அங்க ராமருக்கான இடம் என்ன. யாரும் வந்து ஓசியா உடனே தூக்கி கொடுத்தல, அங்க நிரூபிக்கப்பட்டதுனால அங்க உருவாகி இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சிவன் கோவில் நம்ம காசியில பாருங்க, ஒரு ஒரு மசூதிக்குள்ள ஒரு சிவன் கோவில் இருந்து உடனே நீதிபதி சொல்லியிருக்காரு, உடனே பூஜையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காரு. வரலாறுப்பா, நம்மளுடைய பொக்கிஷம்பா, நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம்பா. அதுக்கு எதுக்குப்பா ஆராய்ச்சி? அது ஏன் எதுக்குன்னு எதுக்குப்பா கேள்வி? அத்தனை கோடியவும் மக்களுக்கு ஒரே நாள் பகிர்ந்து கொடுத்தாப்புல நமக்கு எல்லாமே கிடைச்சிருமா? நல்லா இருந்துடலாமா? எல்லாமே ஒரே விஷயம் புரிஞ்சுக்கங்க. இங்கே படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் எல்லாருமே நான் சொல்றேன், ஐந்தறிவு ஆறறிவு எல்லா அறிவு ஜீவராசிகளையும் இறைவன் படைத்திருக்கும் போதே ஒவ்வொருத்தருக்கும் கர்மா என்னும் ஒரு மூட்டையை கொடுத்துதான் அனுப்பியிருக்கிறார். இதை வாழ்வாதாரத்தோடு அன்றாடம் நடக்கும் நடைமுறையோடு எதிர்த்தரப்போடும் நடக்கிற நடைமுறைகள் எல்லாத்தையும் சம்மந்தப்படுத்தி குழப்பிக்கிட்டு நீயா கேள்வி கேட்டுக்க, நீயா அழிச்சிக்க, நீயா என்னமோ பண்ணிக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எனக்கு என்னன்னா ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு அந்த தெய்வம் அந்த இடத்துல சக்தி இல்லாமலா மீண்டும் உயிர் பெற்று இன்னைக்கு கம்பீரமா நிக்குது. அது ஒன்னை யோசிச்சு பார்த்தாலே ரத்தத்துல ஒரு புத்துணர்வு தெரியுது. அதுதான் இறைவன், அதுதான் எனக்கு கொடுத்து எனக்கு கிடைச்ச இறைவனுடைய அருள், ராமரினுடைய பேர் அருள் எனக்குள்ள வந்தது அப்படின்னா அந்த இடத்துல நான் உணர்ந்தேன் அவருடைய சக்தி இல்லாமலா. இதே பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலை அழிக்கிறதுக்கும் போராட்டங்கள் பண்ணி அந்த அந்த கோயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்டமான இடங்கள்ல சில இடங்கள்ல இடிஞ்சிருக்கும், பேர்ந்திருக்கும். அவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகும் இன்றைக்கு அந்த தஞ்சை பெரிய கோயில் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கொடுத்து, நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை கொடுத்து, இந்தியாவுக்கே ஒரு பெருமையை கொடுத்து அந்த இடத்துல அழகா உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொன்னா அங்கே இறைவனுடைய அருள், பேர் அருள் நிறைந்திருக்கு. அன்றைக்கு ராஜராஜன் சோழனினுடைய உண்மையான ஒரு பக்தி இன்றும் நிலைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அதை யாராவது மறுக்க முடியுமா? அப்படித்தான் ராமரையும் நாங்க எல்லாரையும் அப்படித்தான் பார்க்கிறோம். பிரிவுன்றது நாங்க யாரையுமே பிரிச்சுக்கிறது கிடையாது. இங்க இறைவனை பிரிப்பதற்கு எதுவுமே கிடையாது. அது யாராக இருந்தாலும், இயேசு அவதாரமாக இருந்தாலும் சரி, அல்லாவின் அவதாரமாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் ஒன்றாக நினைத்து ஒரே கடவுளாகத்தான் கடவுளேன்னு வணங்குறோம். என்ன அந்த கடவுளேன்ற வார்த்தைக்குள்ள அத்தனை பேரையும் அடக்கி நினைத்து தான் அடக்கி வச்சிருக்கோம்.
அதனால் இதை பேசிக்கிட்டே போனால் இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போக வேண்டியிருக்கும். என்கிட்ட கேட்ட பிள்ளைங்கள்கிட்ட என்னுடைய உணர்வை வந்து நான் பகிர்ந்திருக்கேன். அதனால் ரொம்ப மகிழ்ச்சி இன்றைக்கு இந்த ஒரு பதிவை உங்ககிட்ட பகிர்ந்ததில். இதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லாதது. யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே ஆன்மீகம் சார்ந்து நிரூபிக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் அந்த வகையில் வாராகியை பற்றி பேசின விஷயங்கள்ல நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன். அதே போல் இன்றைக்கும் ராமரை பற்றியும் கோவில்களையும் கல்வியையும் சார்ந்து பேச அதே சூர்யா ஜோதிகா அவங்களுக்கு நானே கேட்குறேன், என்னைக்காவது இந்த பதிவை அவங்க பார்த்தாங்கன்னா, இன்றைக்கும் ஏதோ ஒரு நாட்டில் போய் வசதியான வாழ்க்கை, சுற்றுலா, இப்படி நிறைய உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலை போய் நீங்கள் பாருங்கள், காலேஜை போய் நீங்கள் பாருங்கள், அது எத்தனையும் யாருடைய பணம்? மக்களுடைய பணம். எந்த மக்களைப்பா இலவசமாக ஒரு ஸ்கூலோ காலேஜோ திறந்து வச்சு அவங்க ஓசியாக படிக்க வைக்கிறாங்கப்பா? அத்தி பூத்தாப்புல ஆயிரத்தெட்டு கேள்விகள் கேட்டு எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை, ஒரு ஆணோ ஒரு பெண்ணவோ படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது எத்தனையோ வசதியான மக்கள் கிட்ட இருக்கிற பணம்ப்பா. ஏன் தன் குடும்பமே சேர்ந்து நாங்கள் கோவில் கட்டலை, கல்விக்காகவே எங்கள் குடும்பம் இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய காலேஜை கட்டி பிள்ளைங்களுக்கு பூரா தேவையான கல்விகளை இலவசமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு நானும் சேர்ந்து உங்களுக்கு தலை வணங்கி நீங்கள் சொன்னது சரிதான், நல்லா இருக்கணும்னு கும்பிட்டுருப்பேன்ல. வாய்க்கு பத்தாமல் எல்லாருமே வாய்க்கு பத்தாமல் பேச்சு ஓசியா வருது. பேசும்போது நாக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் நரம்பு பிடிச்சிக்கிற மாட்டேங்குது இல்லை, போய் பேசுனா எல்லாமே வருதுல்ல வாயில. அதனால என்ன வேணாலும் பேசுறாங்க மக்கா, இல்லையா? அதனால கோவிலுக்கும் கல்விக்கும் எந்த விதமான போட்டிகள் கிடையாது. நீங்களா உருவாக்கிக்கிறீங்க. அதற்கு என்ன நான் பதில் சொல்ல முடியும்? இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி மக்கா. நன்றி, வணக்கம்.